மாணவர்களின் கல்விக்கு மட்டுமின்றி கலை உணர்வுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநிலங்களவை உறுப்பினர் பி. வில்சன் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இணைந்து 3 கோடி ரூபாயில் கட்டப்பட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் கலையரங்கம் பற்றிய தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரண்யா. பெரும்பாக்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை தமிழ் 2ஆம் ஆண்டு பயின்று வருகின்றேன். எங்கள் கல்லூரியில் ஒரு கருத்தரங்கமோ அல்லது வார வழிபாட்டு கூட்டமும் நடைபெற வேண்டும் என்றால் வராண்டாவிலோ அல்லது கல்லூரியின் நுழைவாயிலோ நடைபெறுவதாக இருக்கும். முத்தமிழ் விழா, கல்லூரி விழா, ஆண்டு விழா போன்ற பல்வேறு விழாக்கள் சாமினார் என்று அழைக்கப்படுகின்ற பந்தல் அமைப்பு கொண்டு நடைபெறும். இந்த நிலை மாறாதா என்ற எங்களின் ஏக்கத்திற்கு தகுந்தாற்போல் ஒரு நல்ல நாளில் எங்கள் கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த மாண்புமிகு மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு ஐயா அவர்களின் முன்னெடுப்பின் பயனாய் மாநிலங்களவை உறுப்பினர் திருமிகு வில்சன் ஐயா அவர்களுடைய முன்னெடுப்பின் பயனாய் 2 கோடி ரூபாய் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இணைந்து 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எங்கள் கல்லூரிக்கு மிக அழகியதாய் பிரம்மாண்டமாய் ஒரு கலையரங்கம் கட்டப்பட்டது. அந்த கலையரங்கத்திற்கு கலைஞர் கலையரங்கம் என சிறப்பான பெயரினை சூட்டி 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் தேதி திறப்பு விழா நடைபெற்றது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகிய உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். அவர்கள் கல்வி முதல்வர் உள்ளிட்ட எங்கள் அனைவரின் அன்பு வரவேற்பையும் மகிழ்ச்சியோடு ஏற்ற அவர் கல்வி சிறப்பம்சங்களை எடுத்துக்கூறியது மட்டுமல்லாமல் மாணவர்களாகிய எங்களின் பண்பு நலங்களையும் அவர் எடுத்து பேசியது எங்கள் மத்தியில் பெருமகிழ்ச்சி அளிக்கின்றது. இதற்காக நாங்கள் என்றென்றும் அவர்களுக்கு நன்றி கடன் பெற்றவர்களாக இருப்போம். எங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து வெராண்டாவில் நடக்கும், இல்லாட்டினா சாமினார்ன்ற ஒரு பந்தல் முறையில் இந்த சைடு காலேஜ் நுழைவாயில நடக்கும். அப்படின்னா ஒரு மைக்கு ஒழுங்காக இருக்காது, எங்களுக்கு கேட்காது பேசுறது, வெயிலில் உட்காந்துட்டு இருப்போம், யாருமே ப்ராப்பராக ஒரு சிட்டிங்லேயே இருக்காது, ப்ளைசஸே இருக்காது. ஆனால் இப்போ வந்து இந்த அரங்கத்தினால எங்களுக்கு நல்லா கவனிக்கிறோம். கலையரங்கம் வந்து ஏசி, ஃபேன், மைக், சேர் வந்து நிறைய இருக்குது. இது வந்து அரசு கலையரங்கனே சொல்ல முடியாத மாதிரி ப்ரைவேட் காலேஜுக்கு ஈக்குவலாகவே எங்கள் கலையரங்கம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் அரசுக்கு.
3 கோடி ரூபாய் செலவில் கலைஞர் கலையரங்கம் பெரும்பாக்கம் அரசு கல்லூரியில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கலையரங்கத்தை திறந்து வைத்தார். அது நிச்சயமாக பெருமை கொள்ள ஒரு விஷயமானது. ஏனென்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்கள், தமிழ் புதல்வனிலிருந்து, புதுமை பெண்ணிலிருந்து, நான் முதல்வன், அது போன்ற ஒரு திட்டங்கள் எல்லாமே மாணவர்கள் அவர்கள் வந்து சிறப்பாக அவர்கள் படிக்கும் நேரத்தில் அரசு உடைய திட்டங்களை பயன்படுத்தி சமுதாயத்தில் நல்லதொரு தொழிலை கற்றுக்கொண்டு அவர்கள் வெளியில் வருவது தான் இது போன்ற திட்டங்கள். ஸோ இந்த நேரத்தில் அதுவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு சம்பந்தப்பட்ட எந்த திட்டங்களானாலும் மாணவர்களுக்கென்றே சிறப்பாக, அதுவும் கல்லூரி மாணவர்களுக்கு பல திட்டங்கள், பல பயிற்சிகள் அவர் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சியால் இன்று தமிழக மாணவர்களுக்கே, மாணவர்கள் மட்டும் இல்லாமல் மாணவிகளுக்கும் ஒரு உறுதுணையாக இருந்து கொண்டு எல்லோரும் பயன்படும் விதமாக அங்கங்கே மாவட்டங்களில் ஒரு ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று இந்த திட்டம் கொண்டு வந்தார். இவ்வளவு திட்டங்கள் மாணவ மாணவிகளுக்காக கொடுத்த துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த கலைஞர் கலையரங்கத்தை திறந்து வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
என் பேர் காவ்யா. பெரும்பாக்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை தமிழ் முதல் இரண்டாம் ஆண்டு படிச்சிட்ருக்கேன். புதுமை பெண் திட்டம் மூலமாக எங்களோட தமிழகத்தில் இருக்க உயர்கல்வி படிக்கணும்னு இருந்த பெண் பிள்ளைங்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்காக மாதாந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்து தமிழக மக்களோட குடும்ப பாரத்தை தமிழகமே ஏற்று கொஞ்சம் எங்களுக்கு சிரமத்தை கம்மி பண்ணி இப்போ நாங்கள் நல்லா படிக்கிற மாதிரி எங்களுக்கு செஞ்சுருக்கு. இந்த திட்டத்து மூலமாக நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு இப்போ புத்தகம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு எக்ஸாம் பேப்பர் வாங்குறதுக்கு எதாக இருந்தாலும் நான் அந்த மாதந்தோறும் வர 1000 ரூபாயை வச்சு நாங்கள் ஒரு ஒரு செலவும் நாங்கள் கல்லூரிக்காக செலவு பண்ணுறது அந்த மாதந்தோறும் கிடைக்கிற அந்த 1000 ரூபாயில நாங்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த கலையரங்கம் வந்து நாங்கள் முதலாம் ஆண்டு படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வறண்டால வச்சு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக தான் எங்களுக்கு ஒரு ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. ஒட்டுமொத்தமாக இருக்கிற போது சொல்கிறதும் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போதும் மாற்றம் அடையும்ல, அந்த மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் மாறி மாறி வந்தது. அந்த மாதிரிலாம் இருந்தது. நாங்கள் எங்கள் நண்பர்களோட கொஞ்சம் கூடி பேசும்போது உங்களுக்கு இப்படி சொல்லியிருக்காங்களா அப்படி சொல்லியிருக்காங்களான்னு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இதுக்கப்புறமா அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. எங்களுக்கு கலையரங்கம்னு ஒன்று வந்ததுனால ஏதாவது ஒரு விஷயம் அரசு துறையில இருந்தாலும் சரி, எங்கள் கல்லூரி சார்பாக எதாக இருந்தாலும் ஒரு விஷயம் தெரிவிக்கிறதா இருந்தால் ஒட்டுமொத்தமாக 700 பேரும் நாங்கள் ஒரே இடத்துல சேர்ந்து சொல்கிற மாதிரி கலையரங்கம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட கலைத்திறன்கள், நடனம், பாட்டு போட்டி அது எல்லாத்தையும் வெளிக்காட்டுறதுக்கு ஒரு மேடையும் அமைச்சு கொடுத்துருக்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு ஹெல்த் மினிஸ்டர் அவர்கள் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த பெரும்பாக்கம் அரசு கலைக்கல்லூரிக்கு அவர் ஒரு விழாவிற்காக சென்றிருக்கிறார். அப்பொழுது அங்கே நல்ல மழை. அந்த கல்லூரி முதல்வர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அவர்களுக்கென்று ஒரு தனியாக கலையரங்கம் இல்லாமல் வெளி மைதானத்தில் நடந்த அந்த ஃபங்க்ஷன் விழா இந்த மழையினால் நின்றுவிட்டது. அதை அந்த நேரத்தில் அவர் சென்றிருந்த இந்த ஒரு ஃபங்க்ஷன் நின்றுவிட்டதை அவர் உடனே அங்கிருந்து எனக்கு ஃபோன் செய்தார். உடனே நான் அந்த ஃபோனை அட்டன் பண்ணும்பொழுது அவர் சொன்னார், இது போன்ற ஒரு ப்ராப்ளம் இந்த கல்லூரிக்கு இருக்கிறது, இந்த கல்லூரிக்கென்றே ஒரு தனியாக ஒரு கலை அரங்கம் இல்லை, ஆகவே நீங்கள் உங்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள், ஒரு 1 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள், இங்கே ஒரு நல்ல ஒரு கலையரங்கத்தை கட்டி இந்த கல்லூரிக்கு கொடுக்கலாம் என்று அவர் அப்பொழுது கூறினார். உடனடியாக சில நாட்களிலே நான் அங்கே சென்றேன், அந்த இடத்தை பார்த்தேன். அதே போல் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் வந்தார்கள். நாங்கள் இந்த அடிக்கல் நாட்டு விழா பொழுது மேலும் 1 கோடி தர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் அங்கே வந்து ஒரு சுமார் ஒரு 600 மாணவ மாணவிகள் பயன்பாட்டுக்கு வரும் விதமாக அந்த கலையரங்கம் அமைந்தால் மிக நன்றாக இருக்கும் என்று கூறினார். எனவே நான் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து, பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 2 கோடி அப்பொழுதே நான் அங்கேயே வந்து அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் நான் கூறினேன். அதன் பிறகு அரசு, தமிழக அரசும் MMDA அவங்களுடைய ஃபண்ட்ஸு, CMDA funds 1 கோடி ரூபாய், ஆக மொத்தம் 3 கோடி ரூபாய் கொண்டு இந்த கலையரங்கத்தை கட்டினோம். பெரும்பாக்கம் என்பது நலிந்த அடித்தட்டு மக்கள், அந்த அடித்தட்டு மக்கள் வசிக்கும் இடமாக, அதுவும் எல்லோருக்கும் தெரியும், இதில் வந்து மிகவும் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள், இவர்கள் வந்து அந்த இடத்தில் அதிக அளவில் அவர்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கென்று கட்டப்பட்ட இந்த கல்லூரியில் அவர்களுக்காகவே இந்த கலையரங்கம் ஒன்று கட்டினால் அந்த மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் வந்து தங்கள் உள்ள ஒரு அந்த அவங்களுக்குள்ள ஒரு கலை அவர்களை வந்து அதை வெளிப்படுத்தி கொண்டு வருவதற்காக இந்த கலையரங்கம் நிச்சயமாக பயன்படும் என்றார்கள். அவர்கள் வந்து வேறு இடத்துக்கு சென்று அவர்கள் அந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் நடத்துவது தேவையில்லாமல் நம்ம இங்கே செய்து விடலாம் என்ற ஒரு எண்ணம்தான் அந்த இடத்தில் நிச்சயமாக கலையரங்கம் கட்டினால் அங்குள்ள மாணவ மாணவிகளுக்கு பயன்படும் என்று எண்ணினேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வாழ்ந்து வரும் மக்கள், இந்த பெரும்பாக்கத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வாழ்ந்து வரும் அந்த இடங்களில் அடிக்கடி சில நேரத்தில் அதிக மழையின் காரணமாக வெள்ளம் வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்தில் அந்த மக்களுக்கும் இந்த கலையரங்கம் நிச்சயமாக அவர்களுக்கு பாதுகாவலாக இருக்கும், அந்த நேரத்தில் அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்றும் எண்ணம் என் மனதில் இருந்தது. இதையெல்லாம் வந்து நான் மனதில் வைத்து கொண்டு தான் இந்த இடத்தில் ஒரு கலையரங்கம் கட்டுவதற்கு நான் ஒத்துக்கொண்டேன். இந்த கலையரங்கம் கட்டும் பொழுது நானே அங்கே வந்து 2-3 தடவை சென்று பார்வையிட்டேன். பார்வையிடும் பொழுது இந்த கலையரங்கத்தை கட்டி அப்படியே வெறுமனே கொடுத்தால் அதில் தேவையான பொருட்கள், அதே போல் அடிப்படை வசதிகள், ஏசி, இப்போ இன்றைக்கி வந்து ஏசின்றது ஒரு அடிப்படை வசதியாக ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் ஒரு போடியம், சேர்ஸு, மைக்கு, ஸ்பீக்கர்ஸ் இதெல்லாம் வந்து தேவை என்று அந்த கல்லூரியின் வந்து பிரின்சிபல் என்னிடம் கூறினார். இதற்கு பாராட்டு வந்து நான் சொல்லணுன்னா 2 பிரின்சிபல்ஸ் இருக்காங்க. ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு போன பிரின்சிபல், அவங்க பேரும் உமா மகேஸ்வரி. இப்பொழுது ஒர்க் பண்ணுற பிரின்சிபலும் சரி, அவங்க பேரும் உமா மகேஸ்வரி. இவங்க வந்து 2 பிரின்சிபல்ஸும் வந்து கலையரங்கம் கட்டுவதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். அவர்கள் வந்து கேட்டு கொண்டதற்கு இணங்க நான் என்ன செய்தேன் என்றால், இந்த என்னுடைய ஃபண்ட்ஸில் வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லாமல் இந்த சேர்ஸ் அண்ட் மைக் செட், அது மட்டும் இல்லாமல் இந்த ஏசி குளிர்சாதன பெட்டி இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி என்னுடைய ஒப்புதலும் கொடுத்தேன். அதனால் இன்றைக்கி வந்து அவர்கள் ஒரு முழு அளவில் என்ன நிகழ்ச்சி வேண்டுமென்றாலும் அவர்களே தனிப்பட்ட முறையில் அந்த கல்லூரி அதனுடைய மாணவர்களுக்கு வந்து அவர்களால் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கலையரங்கத்தை இந்த கல்லூரி அரசோடைய பர்மிஷனோட அந்த மண்டபத்தை அவர்கள் மற்ற கல்லூரி உபயோகங்களுக்கு வாடகை கூட விடலாம். வேறு எந்த கல்லூரிகளோ இல்லை எது பொது நிகழ்ச்சிகளோ இல்லை அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளோ அந்த கலையரங்கத்தை உபயோகப்படுத்தலாம். ஆகவே இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ள அடிப்படை வசதிகள் உள்பட ஒரு முழு அளவில் இந்த கலையரங்கத்தை நாங்கள் உண்டாக்கி தந்தோம்.
எனது பெயர் சுபாஷ். நான் பெரும்பாக்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை முதலாம் ஆண்டு BA Tamil படித்து வருகிறேன். நான் வந்து இந்த காலேஜ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். எனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இந்த வெளியே வந்து பந்தல் போட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. பந்தல் போட்டால் கூட வெயிலில் வந்து ஒழுங்காக காற்று வராமல் இது இருந்தாங்க. இப்போ வந்து லாஸ்ட் இயரே போனவங்க எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரொம்ப லக்கி, ஆடிட்டோரியம் வந்ததுனால உங்களுக்கு நான் ஈஸியாக இருக்கும், உள்ளே ஏசிலாம் போட்டிருக்காங்க, நாங்கள் இருக்கும்போது அந்த வசதியெல்லாம் எங்களுக்கு இல்லை. இந்த கலையரங்கத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் இங்கே முதலாம் ஆண்டு வேதியியல் துறையில் நான் இங்கே படிச்சிட்ருக்கேன். வில்சன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் இங்கே வரும்போது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இங்கே கலையரங்கம்லாம் இருக்கும்னு. கலைஞர் கலையரங்கம் வந்து போன வாரம் வந்து துணை முதல்வர் தான் இதை இனாக்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்க. இங்கே அதுவும் 500 to 600 and peoples உட்கார்ற மாதிரி, ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ற மாதிரி. இது ரியலி வெரி அமேசிங். இந்த கலையரங்கம் கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்தது அந்த மக்களிடையே, அதுவும் அந்த மாணவ மாணவிகளிடையே பெரிய ஒரு உற்சாகத்தை தந்தது. அவர்களுக்கெல்லாம் துணை முதல்வர் வந்தது, ஒரு அவரை நேரடியாக பார்த்தது, அவருடன் பேசியது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த அளவிற்கு அவர்கள் வந்து இந்த மாணவ மாணவிகள் வந்து பிரியமுடன் துணை முதலமைச்சரை அவர்கள் பார்த்தார்கள். அவருடைய பேச்சையும் கேட்டார்கள். அவர் எவ்வளவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாணவ மாணவிகளுக்கு எவ்வளவு திட்டங்கள், இப்போ நீங்கள் கூறிய திட்டங்கள்லாம் செய்து வருகிறார் என்பதை கூறும்போது அவர்களும் கைத்தட்டி ஆரவாரத்துடன் வரவேற்றனர். அந்த அளவிற்கு அவர்கள் வந்து உற்சாகமாகவும் தெளிவாகவும் இருக்கிறார்கள் இந்த மாணவ மாணவிகள். இந்த அரசு திட்டங்கள் நிச்சயமாக மக்களுக்கு, அதாவது மாணவ மாணவிகளுக்கு சென்றடைகிறது என்பதை அந்த நேரத்தில் என்னால் பார்க்க முடிந்தது. அந்த கல்லூரியில் பார்த்தீர்கள் என்னால் கிட்டத்தட்ட 1300 மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த 1300 மாணவர்களில் இந்த ஸ்கீம்ஸ் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே, நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், அதே போல் Tamil Pudhalvan, இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து இந்த மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் அடைகிறார்களா என்பதை நானே வந்து கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் கூறும்பொழுது அவர்களுக்கு ஒரு தகப்பன் ஒரு அவருடைய வங்கியில் மாதம் மாதம் 1000 ரூபாய் டெபாசிட் செய்வது போன்ற தலைவர் தளபதியார் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களுக்கு செய்து வருகிறார் என்று அவர்கள் கூறும்பொழுது உண்மையிலே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த திட்டம் நிச்சயமாக இந்த மாணவ மாணவிகளுக்கு சென்றடைந்துள்ளது. அதே போல் இந்த நான் முதல்வன் என்ற ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீமில் கூட சில மாணவர்கள் அந்த கல்லூரியில் இல்லாத வெளியில் இருந்து வந்த கல்லூரியில் மாணவர்கள் கூட சந்திக்க முடிந்தது. அவர்கள் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட், நிச்சயமாக இது புதுமையான ஒரு திட்டம் நான் முதல்வன். அந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்றாற்போல் அவருக்கு என்ன வாழ்க்கையில் எப்படிப்பட்டவர்களாக உருவாக நினைக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு ஏற்றவாறு அந்த தொழில் கற்றுக்கொண்டு முன்னேறி வருவதற்காக இந்த நான் முதல்வன் என்ற ஒரு ஸ்கீமை வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துள்ளதை அவர்கள் வாயாலே சொல்லும் பொழுது உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
வணக்கம், என்னோட பேர் விஷ்ணுபிரியா. நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜ் பெரும்பாக்கத்தில் ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த காலேஜுக்கு நான் அட்மிஷன் வரும்போது எங்கள் ஸ்டூடெண்ட் சைடும் சரி பேரண்ட்ஸ் சைடும் இருந்தும் சரி இருந்த ஒரே பயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து சரியாக இருக்குமா, போக்குவரத்து இருக்குமா அப்படின்ற ஒரு கொஷினே எங்களுக்கு இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ஆனால் நான் காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, கவர்மெண்ட்ஸ் மூலயமா எங்களுக்கு காலேஜுக்கு ஸ்டேட் பஸ்ஸே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த காலேஜ் பஸ்ஸு அப்படின்றது போக்குவரத்துக்கு மட்டும் சிரமம் இல்லாமல் அப்படின்றது இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் தூரத்துலேருந்து சேர்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருந்துச்சு. இதனால் எங்கள் காலேஜ் வந்து மெம்பர்ஸும் அதிகம் ஆனாங்க. இதுக்கெலாம் வந்து நான் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, ஆடிட்டோரியம் வந்து எங்கள் காலேஜில் ஃபஸ்ட்டு இல்லை. ஆடிட்டோரியம் இல்லாத காரணத்தினால மட்டுமே எங்களுக்கு வந்து எந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம்ஸாக இருந்தாலும் சரி, தனித்தனி பேட்சாக வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கலைஞர் ஆடிட்டோரியம் அப்படின்ட்டு எங்களுக்கு முதலமைச்சர் மூலியமாக கிடச்சதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எது இன்ஃபர்மேஷன் சொல்லனாலும் சரி, இல்லை ஏதாவது அவேர்னஸ் கொடுக்கனாலும் சரி, எங்களோட திறமைகளை காமிக்கனாலும் சரி, நாங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறாலும் 700 பேருக்கும் மேலே வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி புரிகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிட்டோரியம் முக்கியமாக எங்களுக்கு கிடைச்சதுக்கு யார் காரணம்னா வெல்சன் ஐயா தான். அவருக்கு நாங்கள் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். உங்களால் தான் வந்து எங்களோட திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு மேடை எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த மேடையை நாங்கள் கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Akilandeswari. Perumbakkam arts and science காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
March 7, 2023 வந்து ஸ்டாலின் முதல்வர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நான் முதல்வன் திட்டம் வந்து வெளிவந்திருந்துச்சு. அவர் வந்து அமல்படுத்தியிருந்தார். இந்த வருஷம் வந்து 134 பேர் வந்து நான் முதல்வன் திட்டத்து மூலயமா மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்காக போயிருந்திருக்காங்க. யூபிஎஸ்சி இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் கலந்துருக்காங்க. அதுலேருந்து 57 மாணவர்கள் வந்து இந்த வருஷம் வெளியில் வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம எல்லாருமே நியூஸில் பார்க்குற ஒரு நியூஸ் தான். லாஸ்ட் டைமாக நான் நியூஸில் பார்த்த ஒரு விஷயம். 57 மாணவர்கள் வந்து நான் முதல்வன் திட்டத்து மூலயமா பயனடைஞ்சு வெளியில் வந்திருக்காங்க. அதில் பாதி பேர் உயர்கல்வியும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாதி பேர் பெரிய பெரிய கம்பெனிஸில் ஹையர் போஸ்டிங்ஸில் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது இந்த நான் முதல்வன் திட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் மட்டும் இல்லாமல் எல்லா அரசு திட்டத்தையும் எங்களுக்காக எங்கள் கல்லூரிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து எல்லா மாணவர்களுக்கும் பயன்படுற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்க எங்கள் கல்லூரியுடைய முதல்வர் அம்மா டாக்டர் உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க எல்லா திட்டத்தையும் எங்களுக்கு சரியாக வந்து மாணவர்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்போட எல்லா விஷயத்தையுமே ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் வந்து எங்களுடைய ஆடிட்டோரியம் தான். இந்த ஆடிட்டோரியம் வந்து எங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் ஃபஸ்ட் இயரில் நாங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து எந்த ஒரு ஓரியன்டேஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஸ்பீச் பேசுகிறதா இருக்கட்டும், நடன போட்டியாக இருக்கட்டும், பாட்டு போட்டியாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு ஒரு எங்கள் கல்லூரியில் இருக்க கொஞ்சம் பெரிய வகுப்பாக இருக்கிற ஒரு கல்லூரியில் ஒரு வகுப்பில் போயிட்டு நாங்கள் எல்லாரும் போட்டிகளில் கலந்துக்கிட்டு அந்த இடத்துல முக்கியமாக எங்களுடைய போட்டிகளுக்கு மார்க் போடுற அந்த மாதிரியான ஒரு முதல்வர் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும் வச்சு நாங்கள் போட்டிகள் நடத்திக்கிட்டு இருப்போம். அந்த டைமில் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த மாதிரி போட்டிகள் எல்லாத்தையுமே நடத்திக்கிட்டு இருந்தோம். நாங்கள் பேசுகிறதும் போயிட்டு அந்த அளவுக்கு வெளியில் ரீச் ஆகாது. நானும் நிறைய டைமில் பேசியிருக்கேன், ஸ்பீச் எல்லாமே பண்ணியிருக்கேன். நாங்கள் பேசுகிறது வந்து மார்க்ஸ் போடுறவங்க மட்டும் கேட்குற மாதிரி அவங்க மட்டும் தான் முன்னாடி இருப்பாங்க. வெளியில் போய் நான் பேசுகிற விஷயம் என்னன்றது சேரவே சேராது. ஆனால் இந்த தடவை ஆடிட்டோரியம் எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஆடிட்டோரியம். நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் கட்டுவாங்க, கவர்மெண்ட் காலேஜ் தானே, சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த ஆடிட்டோரியம் ப்ரைவேட் காலேஜ்க்கு ஈக்குவலான ஒரு ஆடிட்டோரியமாக இருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆடிட்டோரியம் நேரடியாக வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் வந்து நிறைய விஷயங்கள் எங்கள் கூட பேசியிருக்காரு. அவர் பேசின எல்லா விஷயமும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் அவருக்கு பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். நம்மளும் நிறைய பேர் பார்க்குறோம். இதை எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆடிட்டோரியம் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே பேரிடர் காலத்தில் எங்களை இந்த பகுதியை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பேரிடர் காலத்தில் எல்லாரும் போயிட்டு ஒதுங்கிறதுக்கு கூட, ராத்திரி நேரத்தில் தூங்குறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த ஆடிட்டோரியம் இருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றத வந்து ஸ்டேஜில் வந்து துணை முதல்வர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
இந்த ஒரு வாய்ப்பு பயன்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஆடிட்டோரியம் கட்டுறதுக்கு பெருந்தொகைகளை ஒதுக்கிய வில்சன் ஐயா அவர்களுக்கும் மா சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இந்த ஆடிட்டோரியம் இங்கே வேணும் அப்படின்னு போயிட்டு வெளியில் சொன்ன எங்களுடைய கல்லூரி முதல்வர் அம்மா டாக்டர் உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் அவர் பேசும்பொழுது இந்த மாணவர்களுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எவ்வளவு செய்து வருகிறார், எவ்வளவு திட்டங்கள் செய்து வருகிறார், எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறார் என்பதை தெள்ள தெளிவாக கூறினார். அதே போல் அந்த கல்லூரி பெரும்பாக்கம் கல்லூரி மாணவர்களுடைய ஸ்பிரிட், அதாவது அந்த உற்சாகத்தை கண்டு அவர் உண்மையிலே ரசித்தார். அந்த மாணவ மாணவிகளுக்கும் அவர்களுக்கு வந்து அந்த டிகிரி கன்ஃபர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த காலேஜ் வந்து திறந்து முதன் முதலாக அவர்களுக்கு வந்து இந்த டிகிரியை கன்ஃபர் பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து அவர் வந்து அவருடைய குறிப்பில் பேச்சில் வந்து குறித்து பேசினார். அவர் சொல்லும் பொழுது மாணவ மாணவிகளுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது இந்த சமுதாயத்தில், எப்படி அவர்கள் வந்து இந்த அரசுடைய திட்டங்களை பயன்பெற்று மேலே வரணும் என்பதை குறிப்பிட்டார். மேலும் அவருடைய பேச்சில் நான் வந்து எவ்வளோ ஃபண்ட்ஸ், எம்பிலேட் ஃபண்ட்ஸ் வந்து இந்த பாராளுமன்ற நிதி மேம்பாட்டில் வந்து நான் ஒதுக்கி வருகிறேன் என்பதை குறிப்பிட்டு சொன்னார். உண்மையிலே அவருடைய பேச்சை அங்கு உள்ள மாணவ மாணவிகள் ரசித்து கைத்தட்டி விசிலடித்து ஆரவாரத்துடன் வரவேற்று கேட்டு கண்டு கழித்தனர். உண்மையிலே
என்னோட பேர் வி ராஜலக்ஷ்மி. நான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெரும்பாக்கத்தில் தேர்ட் இயர் மேக்ஸ் படிக்கிறேன். நான் ஃபஸ்ட் இயரில் வந்து சேரும்போது இங்கே டிரான்ஸ்போர்ட் வசதி அவ்வளோவா இருக்காது. நிறைய பஸ் வந்து வராது காலையில் கரெக்டான டைமுக்கு. ஆனால் இப்போ வந்து நிறைய பஸ் வருது. புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டம்லாம் வந்து அந்த வர 1000 ருபீஸ் கேஷ்னால எங்களுக்கு எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகுது. இப்போ இந்த ஆடிட்டோரியம் கட்டியிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எங்கள் காலேஜில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கும். அந்த ஃபங்க்ஷனில் மைக் வச்சு பேசுகிறது வந்து எங்களுக்கு கேட்காது, அந்த பந்தல் போட்டு நடத்துறதுனால. ஆனால் இப்போ இந்த ஆடிட்டோரியம் இருக்கிறதுனால உள்ளே நடக்கும்போது அது நல்லாயிருக்கு. நிறைய ஏசி போட்டிருக்காங்க, காற்று வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இந்த ஆடிட்டோரியம் திறந்து வச்சதுக்காக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிதியுதவி அளித்த எம்பி வில்சன் அவர்களுக்கு நன்றி. சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நன்றி. கல்லூரி முதல்வருக்கும் நன்றி.
இந்த கலைஞர் கலையரங்கத்தை கட்டி தருவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய முதலமைச்சர், என்னுடைய தலைவர் தளபதியார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எவ்வளோ வேலை இருந்தும் இந்த கல்லூரிக்கு ஒரு கலையரங்கம் கட்டி அது தாங்கள் தான் வந்து திறக்க வேண்டும் என்று நான் துணை முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்ட உடனே சற்றும் தாமதிக்காமல் அவருடைய பிஸி ஷெடியூலில் ஒரு தேதியை குறித்து ஒதுக்கி அவர் வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் செலவு செய்து அங்கே மாணவ மாணவிகளிடம் உரையாடி அவரை வந்து ஒரு ஸ்பீச்சும் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது உண்மையிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. அவருக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பயன்பெறும் விதமாக இது போன்ற கலையரங்கம், அது மட்டும் இல்லாமல் இந்த கம்யூனிட்டி ஹால்ஸ், அது மட்டும் இல்லாமல் பள்ளிகள் கட்டுவதற்காக பாராளுமன்ற நிதியிலிருந்து ஒதுக்கும் இந்த அதிகாரத்தை எனக்கு வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இதற்கு உறுதுணையாக நின்ற துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.